ரொம்ப சூப்பரா.
படம் செம்ம சூப்பரா இருந்துச்சுப்பா.
கிளைமேக்ஸில் ஒரு சாங்கு நல்லா அருமையாக இருக்குது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
It's so hot. It's taste hot coffee. Oh no, oh yeah, oh yes.
Kubera ரொம்பவே அதான், it was a good movie.
உனக்கு கையில் கம்மியாக காசு இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளை ஆளும், அதிகமாக இருந்துச்சுன்னா அது நம்மளை ஆளுன்றதை சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு நாள் பிச்சைக்காரனாக வாழ்ந்து பார், ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த படத்தை உட்காந்து பார், அதை விட பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி இவங்களே மாற்றிட்டாங்க இந்த படத்தை.
குபேரன் படம் பார்த்தேன். குபேரன்றது உண்மையிலே வந்து புராணத்தில் எடுத்துக்கலாம். பெருமாளுக்கு கடன் கொடுத்தவர் குபேரன்.
படம் ஒன் டைம் வாட்சபிள்.
எல்லாருமே வந்துட்டு தேட்டர் வந்துட்டு பாருங்க. ஸோ எல்லாருக்குமே இது ரீச் பண்ணுங்க இந்த மூவியை. உண்மையாக சூப்பராக இருக்கு.
ரொம்ப சூப்பரா. ஓகே ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிக்குப்பா. உண்மையிலே படம் நல்லா இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு படம். நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி. எல்லா ஆடியன்ஸுக்குமே கனெக்ட் ஆகும், யாருக்குமே கனெக்ட் ஆகாமல் இருக்காது. என்டர்டைன்மெண்ட்டுக்கு சும்மா சும்மா வந்து உட்காரத்துக்கு வராதிங்க தயவு செஞ்சு. படம் நீங்கள் பார்க்கணும், ஓகே நான் ஒரு ஸ்டோரி பார்க்கணும், ஒரு பர்ஃபார்மரை நீங்கள் பார்க்கணுன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆக்டிங் ஸ்கில் நீங்கள் டெவலப் பண்ண போகிறீங்க, இல்லை நான் ஒரு ஆக்டராக போகிறேன் ப்ரோ, நான் சினிமாவில் பெரிய ஆளாக வர போகிறேன் ப்ரோ, நான் ஒரு ஆக்டிங் கற்றுக்கணும் ப்ரோ அப்படின்னா இந்த படத்தை வந்து பாருங்கள். ஒரு பர்ஃபார்மர்னா நீங்கள் யாரும் கண்டிப்பாக பார்ப்பீங்க. சீரியஸாக தனுஷ் வந்து தலைவன் ஒரு பெரிய பர்ஃபார்மர் ப்ரோ, டாப் டாப். அவரை யாராலையுமே அசைக்க முடியாது. அதான் சொல்லிட்டாரு அவரே ஆடியோ லான்ச்சில், ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது, சும்மா நவுத்த கூட முடியாது உங்களால். சீரியஸாக படம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பயங்கரம் பயங்கரம் மாஸ்.
நிறைய அதுல்யா நடிச்சிருக்காங்க, ஆனந்தராஜ் நடிச்சிருக்காங்க, மொட்டராஜர் நடிச்சிருக்காங்க. கூல் சுரேஷை தவிர தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து காமெடியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தின் இயக்குனர் விக்ரம் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தின் தயாரிப்பாளர் மனோஜ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தில் மியூசிக் இமான் அவர்கள் நல்லா சிறப்பாக போட்டிருக்காங்க. கிளைமேக்ஸில் ஒரு சாங்கு நல்லா அருமையாக இருக்குது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
தனுஷோட நல்ல குணத்தை சொல்லிடுறேன். 2021 கொரோனா வந்து பிச்சைக்காரவங்க சாப்பிட முடியாம படாத பாடு பட்டுக்கிட்டு இருந்தப்ப தம்பி சாலிகிராமம் பஸ் ஸ்டாப் பக்கத்துல 5 வருஷமாடா தக்காளி சோறு பிரியாணி சோறுலாம் இல்லடா, பிரியாணி சிக்கன் பிரியாணி போட்டவருடா. அதை தாண்டா அந்த படத்துல காட்டுறாங்க. எனக்கு பிடிக்கிறதும் சிக்கன் பிரியாணி தான் காட்டியிருக்கிறாரு. அப்படி பிச்சைக்காரங்க கூட வீடு வாசலோட நல்லா வாழணும், பிச்சை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏன் ஒரு பிச்சைக்காரனை வந்து ஒரு பணக்காரனை பணம் போட்டு அவனை கொல்ல பார்க்குறாங்க, அதிலிருந்து தப்பிச்சு ஒரு குழந்தைக்கு 10,000 கோடியை கொடுத்து குபேரனா வாழ்றாரு. இதுதான் கதை. சூப்பராக எடுத்திருக்காங்க. நாகார்ஜுன் சாருக்கு ஒரு சலாமு, மனோரஞ்சன் சார்பாக உங்களுக்கு ஒரு சலாமு. அப்படி ஏன்னா மனோரஞ்சன் என் குருநாதர், ஓகேவா, அவரும் இப்போ உயிரோட இல்லை, அதனால சலாமு. அந்த அளவுக்கு கதைக்களத்தை அழகாக கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கு. வேற
காம்பினேஷன் சூப்பராக இருக்குப்பா, நல்லா சூப்பராக இருக்குது. பிரியாணிக்கும் ரைத்தாக்கும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கூல் சுரேஷுக்கும் நயன்தாராக்கும் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. கூல் சுரேஷுக்கும் ஒரு ஹாலிவுட் நடிகை வச்சுக்கலாமா? வச்சுக்க வேணாப்பா, நான் நடிகையாக போட்டுப்போம். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல காம்பினேஷன், நல்லா குட் காம்பினேஷன், நல்லா நல்லா இருக்குது. படம் பார்த்தா நல்லா வயிறு குலுங்க நல்லா சிரித்து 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 நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
நான் என்ன சொல்ல வரேன்?
படத்துல எல்லாமே வருது.
எல்லா மூவிஸும் இருக்குங்க அந்த படத்தில். Action, adventure, thriller. It's so hot. It's just hot coffee. Oh no, oh yeah, oh yes, thank you bro.
என்ன கலாய்க்கிற மாதிரி இருக்கு ஏன்னா
நான் இல்லைண்ணா, ஆக்சுவலாக சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு ப்ரோ. ஆக்சுவலாக நான் இன்வால்வ் ஆகிட்டேன் ப்ரோ. அந்த பத்து இன்சைடே போயிட்டேன் ப்ரோ நான். எல்லாம் உண்மையாக கூஸ் பம்ப்ஸாக இருந்தது ஆக்சுவலாக சொல்ல போனால். That is
ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு இது இவன் கலாய்க்கிற மாதிரிலாம் சொல்ல, ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டில் வந்திருக்கோம்.
தனுஷோட ஃபர்ஸ்ட் டே ஷோ எனக்கு இது ஃபர்ஸ்ட் டே.
படம் பயங்கரமாக இருக்குது.
தனுஷ் ஃபேன் ப்ரோ நான்.
ஏங்க 3 மணி நேரம் ஓடுதுங்க, லேக் ஆகுதா ஏதாவது?
தனுஷ் அதெல்லாம் இல்லை.
லேக்லாம் எப்படி சொல்கிறது, இப்போ வந்துட்டு இந்த ஆக்ஷன் இந்த பேஸ்லாம் இருக்குல்ல, இந்த ஆக்ஷன் அட்வென்ச்சர் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு இது வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இப்போ ஒரு கேள்விக்கான பதில் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பிரஷன்லேயே ஆக்டிங்லேயே காமிச்சிடுறாங்க.
ஓகே, நாகார்ஜுனா ஆக்டிங் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணா, எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது. சரி, ஒரு டைம்.
கடைசி வரைக்கும் நாகார்ஜுனா டிராவல் பண்ற மாதிரி இருக்குமா இல்லை எப்படி?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் ட்ராவல் ஆகிறாங்க.
குபேரா ரொம்பவே அதான் it was a good movie. Length time மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. மற்றபடி வந்துட்டு இந்த உலகங்கிறது எல்லாருக்கானது, எல்லாருமே சேர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இது. காசு பணங்கிறத தாண்டி வந்து ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்தோட பிளாட். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது. பட் அது வந்து தெரியாது உங்களுக்கு. எமோஷனாக கனெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு சூப்பராக ஒர்க் ஆகிடும்.
ஓகே சார், மூவில உள்ள சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
டிஎஸ்பி பின்னிருக்காரு. கண்டிப்பாக டிஎஸ்பிக்கும் ஒரு நேஷனல் அவார்டு, தனுஷ்க்கும் ஒரு நேஷனல் அவார்டு வரதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது.
மூவிக்கு தனுஷ்க்கு அவார்ட் வரும்.
கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது.
சீரியஸாக படம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பயங்கரம் பயங்கரம் மாஸ்.
படத்தோட தீம் என்ன சொல்ல வராங்க? என்ன பேஸ் பண்ணி சார்?
Social message.
சோஷியல் மெசேஜ் தான். அதான் கண்டென்ட்.
எல்லாருமே சமம், அவ்வளோதான், அதான் சொல்ல வரேன்.
இப்போது அதுதான் நார்மலாக வந்து தனுஷோட கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்லேயே வந்து அவர் என்ன சொல்ல வர்றாரோ அது கனெக்ட் ஆகும்ல, கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். எல்லா படமுமே ஹிட்டு தான். ஸோ இதுவும் ஹிட்டு, சூப்பராக கனெக்ட் ஆச்சு. ஸ்டோரி நான் என்னன்னு சொல்ல, மெசேஜும் நான் என்னன்னு சொல்ல வரல. படம் வந்து நேராக வந்து பாருங்கள், ஃபோனில் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. எல்லாருக்குமே கேட்டுக்கிறது ஒரு பெரிய வேண்டுகோளாக தான். ஒரு படம் எடுக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். இந்த படம் மட்டும் இல்லை, நார்மலாக ஒரு சின்ன படம் எடுக்கிறதுமே அவ்வளோ பெரிய கஷ்டம். ஃபோனில் டவுன்லோட் பண்ணி ஈஸியாக பார்த்துட்டு நல்லாவே இல்லைடா அப்படின்னு சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. தேட்டரில் வந்து பாருங்கள்.
ஓடிடியில் பார்த்துட்டு ஐயோ இந்த படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணிட்டோமே,
தேட்டரில் போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிடாதீங்க. தேட்டரில் வந்து பாருங்கள், படம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு.
இப்போ அவருக்கு இந்த மூவிக்கு அவார்ட் வருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். சீரியஸாக அப்படி அவார்ட் கொடுக்கலனா அந்த அவார்டுக்கே வந்து மதிப்பில்லைன்னு நான் சொல்கிறேன். ஓகேயா? சீரியஸாக அவ்வளோ ஒரு பர்ஃபார்மர், அதை தான் சொல்கிறேனே, அப்படியே கனெக்ட் ஆகிட்டு ஒரு மாதிரி அழுதுட்டேன். இப்போது நீங்கள் பழைய மைக்கேல் ஜாக்சன் வீடியோல எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பாடும் போது ஆடும் போது அழுவாங்க, ஐயோ கீழே இருந்து அழுவாங்க.
ஹாஸ்பிட்டல்லாம் தூக்கி போவாங்க அவங்க அப்படியே.
அந்த மாதிரி அவர் ஆக்டிங்கை பார்த்து அழுதுட்டோம் நாங்கள் எல்லாருமே. ஆக்சுவலி நான் வந்து இவங்க எல்லாரும் மிரட்டி கூட்டின்னு வந்தேன். ஒரு ரெண்டு தனுஷ் ஃபேன்ஸ் தான், வேறு வேறு ஃபேன்ஸு. ஸோ வாங்கடா போகலாம் வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து இவனுங்களே வந்து நீ கூட்டணும்னா படத்தை மிஸ் பண்ணியிருப்போமேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களே கனெக்ட் ஆச்சு. எனக்கு அது பெரிய விஷயம் இல்லை. இப்போ வந்து அஜித் விஜய் அடிச்சுக்கிற கும்பலில் நாங்களாம் தனுஷ் தனுஷ்னு அடிச்சுக்கிறவங்க, இவங்களுக்கு கனெக்ட் ஆச்சுல்ல, அவ்வளோதான். படம் ஹிட்டு, கண்டிப்பாக ஹிட்டு படம். சீரியஸாக எல்லாருக்குமே கனெக்ட். டிஎஸ்பி பின்னிட்டாரு. குட்டி குட்டி பார்த்துருக்கு, அதுக்கு நடுவில் ஏதோ படம் பண்ணியிருக்காரு, அது தெரியல. அதுக்கப்புறம் இந்த படம் உண்மையிலேயே தனுஷ்க்கும் டிஎஸ்பிக்கும் பயங்கரமான காம்போ, செமையாக ஒர்க் அவுட் ஆச்சு. மியூசிக் சூப்பராக இருந்துச்சு, படம் பயங்கரமாக இருந்துச்சு, நைஸ். புரியல? ஸ்டார் 10க்கு 10, 10க்கு 10, அவ்வளோதான். வேறு என்ன சொல்ல வேண்டிய, 10க்கு 10, அவ்வளோதான். படம் மாஸ் பின்னிட்டார்.
மக்களுக்கே எழுதியிருக்காங்க, கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் நீ அதுதான் உனக்கு எஜமானன். அது மாதிரி உனக்கு கையில கம்மியா காசு இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளை ஆளும், அதிகமா இருந்துச்சுன்னா அது நம்மளை ஆளுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் சொன்னதுதான். கண்டிப்பா எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும், நேர்மையான வழியில கிடைக்கணும். அதர்மமான வழியில கிடைச்சிச்சுன்னா என்ன பாடு படணும் அப்படின்றத இந்த படம் படுத்தி காட்டியிருக்குது குபேரன். கண்டிப்பா ஆல் ஓவர் இந்தியால, அதாவது 5 மொழியில போட்டிருக்காங்க. 5 மொழியிலையுமே தனுச உயர்வாதான் பேசுவாங்க. இது வந்து சத்தியம் சத்தியம் சத்தியம். ஓகேவா? சிவா சிவாய போற்றியே நமச்சிவாயம் போற்றியே பிறப்பருக்கும் ஈசனே அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த சிவன் வந்து இந்த படத்தை அவரை காப்பாத்துவாரு. சூப்பரா இருக்கு. அவரோட மனசும் நல்ல மனசு. அதை வந்து நம்ம நெருங்கி பழகி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஒரு 5 வருஷமாலாம் ஒரு பிச்சைக்காரனுக்கு பிரியாணிலாம் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு படம் நடிப்பேன்னு அவருக்கு கூட தெரியாது. இன்னைக்கு அந்த கண்டென்ட் பாரு, இந்த சூழ்நிலையில அந்த கண்டென்ட்லாம் சுகந்தி அக்கா சொல்றேன் பாரு. ஏன்னா நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன், எந்தெந்த நடிகர் என்னென்ன பண்றாங்கன்னு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணி நேரமும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் அந்த விஷயத்துல கண்டிப்பா குபேரன் மிகப்பெரிய சக்சஸ் ஆகணும். All the best. Okay, என்னது கண்டிப்பா அவார்டு கிடைக்கும்.
award கிடைக்குமா தனுஷ்க்கு? தனுஷ்க்கு அவார்டு கிடைக்குமா?
ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. 5 மொழி நடிகர்கள்ல யாருமே இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பிச்சைக்காரனா வாழ முடியாது. ஒவ்வொரு செல்ஸும் ஒவ்வொரு நெகட்டிவுமே, சாரி, ஒவ்வொரு என்னது ஒவ்வொரு ரத்தமும் அந்த மாதிரி பிச்சைக்காரனமாகவே அவருங்க வாழ்ந்துருக்கிறாரு. நல்லா இருக்குது, சூப்பரா இருக்கு. படம் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு விசில் சத்தம், அவங்க ரசிகர்கள் அப்படி கொண்டாட்டம். இடைவேளையில வந்து யாருமே இடைவேளைக்கு தண்ணி குடிக்க கொடுக்க போகல, அவர்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கு. ஓகேவா?
படம் ஃபீல் குட் மூவியா இல்ல வந்து மாஸ் மூவியா?
என்னது
இந்த படம் ஃபீல் குட் மூவியா இல்ல மாஸ் மூவியா?
என்னது அப்படின்னா ரொம்ப வருத்தப்பட வச்சு தான் படம் பார்க்க வச்சிருக்காங்க.
ஃபீல் குட்னா அது
ஏன்னா பிச்சைக்காரன்னா என்ன சும்மாவா, பிச்சை எடுத்தாதான் ஜோறு இல்லையா? அப்போ ஃபீல் பண்ணி தான் நம்மளை இந்த படத்தை பார்க்க வச்சிருக்காங்க. 2-3 இடத்துல நானும் அழுதுருக்கிறேன். படம் ஃபுல்லாகவே ஃபீலிங் தான். ஓகேவா?